ஹாய் நண்பா, welcome to mobile crime. நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் phonepe பார்த்தீங்கன்னா உங்கள் phonepe உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணி அது மூலியமாக தான் பார்த்தீங்கன்னா கியூஆர் பேமெண்ட்டாக இருந்தாலும் சரி, உங்கள் பில் பேமெண்ட்டு, ரீசார்ஜ் இதெல்லாமே பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் சப்போஸ் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரெடிட் கார்டை நீங்கள் phonepe ஆட் பண்ணிவிட்டு அது மூலியமாக நீங்கள் கியூஆர் கோடாக இருந்தாலும் சரி, பில் பேமெண்ட், ரீசார்ஜ் இது எல்லாமே பண்ண முடியும். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் phonepe எப்படி கிரெடிட் கார்டை ஆட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி நீங்கள் பேமெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் வரக்கூடிய மூணு ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஆப்ஷன் ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம்.
உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய phonepe application open பண்ணிக்கோங்க. அதில் லெஃப்ட் சைடு கார்னரில் இருக்கக்கூடிய இந்த ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் இருக்கக்கூடிய பேமெண்ட் மெத்தடுங்கிற ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லாம் லிங்க் ஆகிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக add credit card அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் கிரெடிட் கார்டில் இருக்கக்கூடிய உங்கள் கிரெடிட் கார்டோட number and expire date and C V V number இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், இது உங்களுக்கு லோட் ஆகும். லோட் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் கரெக்டாக இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிரெடிட் கார்டு பார்த்தீங்கன்னா phonepe ஆட் ஆகிடும்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் வரக்கூடிய மூணு ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஆப்ஷன் ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.